எல்லோருக்கும் வணக்கம். சாய்பாபாவின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். The greatest spiritual practice is to transform love into service. மிகப்பெரிய ஆன்மீக முயற்சி, ஆன்மீக பாதை, ஆன்மீக பயணம் எது என்றால் நமது அன்பினை ஒரு சேவையாக மாற்ற சொல்கிறார். அன்பினை சேவையாக மாற்ற சொல்கிறார். அன்பினால் சேவை செய்ய சொல்கிறார். அன்பினால் நான்கு பேருக்கு ந நல்லது நடக்கும்படி, நான்கு பேருக்கு உதவி செய்யும்படி நமது வாழ்க்கையை மாற்ற சொல்கிறார். நம்மால் இந்த உலகத்திற்கு, சமுதாயத்திற்கு நன்மை ஏற்படி நமது வாழ்க்கையை மாற்ற சொல்கிறார். இதுவே மிகப்பெரிய ஆன்மீக பயணம். இதற்கு மேல் எதுவும் தேவையில்லை என்கிறார் சாய்பாபா அவர்கள். அவர் நம்மை ஒரு மந்திரத்தை சொல்ல சொல்லவில்லை. அவர் நம்மை எந்த மந்திரத்தையும் ஜெபிக்க சொல்லவில்லை, எந்த பூஜையையும் செய்ய சொல்லவில்லை, எந்த கோயிலுக்கும் போக சொல்லவில்லை, எந்த நதியிலும் நீராடச் சொல்லவில்லை, எந்த மலையையும் ஏறச் சொல்லவில்லை, எந்த ஆன்மீக பயணமும் செய்ய சொல்லவில்லை. எனவே அவர் சொல்வது ஒன்றே ஒன்று தான், உங்கள் அன்பினை சேவை செய்யுங்கள், அன்பினால் சேவை செய்யுங்கள், நான்கு பேருக்கு உதவியாக வாழுங்கள், இதுவே போதும். இதற்கு மேல் எதுவும் தேவைப்பட்டால் இதற்கு மேல் எதுவும் தேவைப்பட்டால் அது தானாகவே நம்மை தேடி வரும். உதாரணத்திற்கு உங்களுக்கு ஒரு மந்திரம் தேவைப்படுகிறது, நீங்கள் தியானம் செய்ய வேண்டி வருகிறது என்றால் உங்களை தேடி ஒரு தியானம் செய்வதற்கான ஆசிரியர் உங்களை தேடி வருவார். நீங்கள் தியானத்தை உங்களுக்கு கற்றுக்கொ கற்றுக்கொள்ள வேண்டிய வாய்ப்புகள் அமையும். மந்திரங்கள் உங்களுக்கு போதிக்கப்பட வேண்டியும். நீங்கள் எதையும் தேவை தேட வேண்டிய அவசியமில்லை, எல்லாமே உங்களை தேடி வரும். இறைவனையும் தேட வேண்டிய அவசியமில்லை, இறைவன் உங்களை தேடி வருவான். எங்கும் நிறைந்த இறைவனை தேடுவது வீண் வேலை. இறைவனை தயவு செய்து தேடாதீர்கள். நமது மந்திரங்களுடைய வாழ்க்கையை நடத்துங்கள். அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம். எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.